Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வாட்டர் டேங்க் வந்து க்ளீன் பண்ணோம். ஸோ க்ளீன் பண்ணி வந்து நியர்லி வந்து ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து உப்புலாம் படிஞ்சிட்டு இருந்தது. ஸோ எப்படி வந்து அதை க்ளீன் பண்ணோன்றதை வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ க்ளோஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், சைட்லலாம் நல்லாவே வந்து உப்பு படிஞ்சிருக்கு. கீழேயுமே வந்து நிறைய சால்ட் வந்து படிஞ்சிருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறப்போ இந்த சால்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து வாரியாச்சு. ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக வந்து வாரி எடுத்ததுக்கப்புறம் தான் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணவே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கீழே இருக்கிற படிஞ்சிருக்கிற உப்பே வந்து ஒரு ஒன்றரை பக்கெட் வந்து ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ வந்து உப்பு படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம சிங்க்கு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து வச்சு கொஞ்சம் நேரம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து இந்த சைடில் இருக்கிற உப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழுந்துச்சு. அப்புறம் வந்து தண்ணியை எடுத்து மொட்டை மாடியிலே ஊற்றியாச்சு. ஸோ வெயிலுக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் முறம் வந்து இருந்தது. ஸோ அதை வச்சு நாங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம். இதில் வந்து நல்லாவே வந்து அந்த உப்பு எல்லாமே வந்து வந்துச்சு. அப்புறமா இதை வச்சே வந்து ஃபுல்லாக சைடில் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அந்த ப்ரஷ்ஷை விட இதுவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லாவே உப்பு எல்லாமே வந்து வந்தது. ஸோ இதையும் வந்து ஒன்ஸ் எல்லா சைட்லேயுமே இருக்கிற உப்பு எல்லாமே வந்து எடுத்து முடிச்சாச்சு. ஸோ சைடில் இருக்கிறதுலாம் வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ். கீழே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வரல. ஸோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்தோம். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் லுக்கு. முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ வந்து பரவாயில்ல.